கோடை வெயிலுக்கு ஏற்ற இயற்கையின் கொடை தர்பூசணி பழங்கள். மிக சரியாக கோடை சீசனில் விளையும் இப்பழத்தினில் 90% மேல் தண்ணீர் சத்து நிறைந்துள்ளது. ஆனால் தர்பூசணி பழத்தில் ஊசி மூலம் நிறமூட்டும் ரசாயனம் கலக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் வதந்தி பரவியது. இதனால் தர்பூசணி பழங்களை வாங்குவதில் பொதுமக்கள் தயக்கம் காட்டினர். வியாபாரிகளும் தர்பூசணி பழங்களை வாங்க மறுத்ததால் தர்பூசணி விவசாயிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். வேறு சில வியாபாரிகளோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விவசாயிகளிடம் ஒரு பழம் 2 ரூபாய்க்கு என அடிமாட்டு விலையில் வாங்கி பொதுமக்களிடம் கிலோ 30 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை விற்பனை செய்து அதிக லாபம் ஈட்டி வருகின்றனர். மொத்தத்தில் அத்தனை நஷ்டமும் விவசாயிகளையே சென்று சேர்ந்துள்ளது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பரிக்கல், பூ, மாம்பாக்கம், வடகுறும்பூர், நெய்வளை, பில்ராம்பட்டு, செம்மணங்கூர் உள்ளிட்ட கிராமங்களில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் தர்பூசணியை சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் தர்பூசணி தொடர்பான வதந்தியால் வியாபாரிகள் பழங்களை கொள்முதல் செய்ய முன்வரவில்லை. அப்படியே வந்தாலும் அடிமாட்டு விலைக்கு கேட்பதால் விவசாயிகள் பழங்களை அறுவடை செய்யாமல் அப்படியே நிலத்திலேயே விட்டுள்ளனர். இதனால் சுமார் 250 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த தர்பூசணி பழங்கள் நல்ல விளைச்சல் இருந்தும் விலை இல்லாமல் தோட்டத்திலேயே பழங்கள் அழுகி வீணாவதை பார்க்கும் விவசாயிகள் ஒவ்வொரு நாளும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். ஏக்கருக்கு 70,000 ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்டுள்ள நிலையில் ஒரு ரூபாய் கூட வருவாய் கிடைக்கவில்லை என்பது விவசாயிகளை நிலைகுலையச் செய்துள்ளது. இத்தனை நஷ்டம் ஏற்பட்டும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிடவில்லை என வேதனையோடு தெரிவிக்கும் விவசாயிகள் தங்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அக்ரி சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரி ஊசி போட்டு பழுக்க வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. காயில் வந்து 5000 காய் ஒரு ஏக்கரில் வந்து 5000 காய் 6000 காய் இருக்குது. அதுக்கு போட்டு ஊசி போட்டோம்னா மறு நிமிஷமே தண்ணி வந்துடும். அது எப்படி ஒரு அதிகாரி சொல்லு, அவங்களுக்கு தெரியாத இந்த சொன்னாங்க. அதனால் வந்து இப்போ மக்கள் இந்த பொருளை கேட்டு மக்களும் வந்து வாங்கிறதுக்கும் வர மாட்டாங்க, வியாபாரியும் வாங்கிறதுக்கு வர மாட்டாங்க. இதனால் வந்து விவசாயி தான் நாங்கள் கடன் வாங்கி நஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும் வந்து. அதனால் வந்து கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தர்பூசணி தொடர்பாக வெளியான தகவல் உண்மை இல்லை என்றும் வதந்தி என்பதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் நிரூபித்துள்ளது. இதனால் தர்பூசணி பழங்களில் ரசாயனம் கலக்கப்படவில்லை. எனவே தர்பூசணி பழங்களை தாராளமாக வாங்கி சாப்பிடலாம் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்தது. ஆனால் வதந்தி பரவிய அளவிற்கு இந்த உண்மை தகவல் பரவவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முழுக்க முழுக்க ரசாயனங்கள் கொண்டு தயாரிக்கப்படும் வெளிநாட்டு குளிர்பானங்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டோ சர்ச்சையோ பரவுவது இல்லை. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் அவற்றை ஆய்வு செய்வதும் இல்லை. ஆனால் இயற்கை முறையில் விளைவிக்கப்படும் இதுபோன்ற பழங்களுக்குத்தான் அத்தனை போராட்டங்களும். இதனால் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுவது நமக்கு அன்றாடம் உணவளிக்கும் விவசாயிகள்தான். இதுபோன்ற நஷ்டங்களால் விவசாயிகள் விவசாயத்தை கைவிட எண்ணினால் மனித குலத்திற்கு உணவு இல்லா நிலைதான் ஏற்படும். எனவே விவசாயிகளுக்கு எதிராக இதுபோன்ற வதந்திகளை பரப்புவோர் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் பொன்னுசாமியுடன் ஷீபா ஜானட்.